நீங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு சந்தோஷங்கய்யா இந்த முதல் இருபத்தெட்டு மாதம் பாக்கி ஒரு இருபத்தி இருக்குங்க இருக்குங்கய்யா அப்புறம் நான் இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேங்க ஐயா இந்த ஐயாயிரம் ரூபா வந்திருக்கே சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி ஐயா காலத்தில் நாங்கள் கரண்ட்டு பில் வந்து அதிகபட்சமே தொள்ளாயிரூபாதான் ஏன் கட்டியிருக்கோம் ஏசியெல்லாம் போட்டு இப்போ குறைந்தபட்சமே தான் கட்டியிருக்கதாக சொல்கிறாங்க ஐயா அப்படி ஒரு மாதத்துக்கு ஒரு நாலாயரூவா நாங்கள் கட்டியிருக்கோம்னா ஒரு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்ட்டு நீங்கள் ஒரு ஐம்பத்தெட்டு மாதம் ஆச்சு ஆ அதில் ஒரு எண்பத்தி ஏழாயிரம் ரூபா பாக்கி இருக்குங்கய்யா ப்ளஸ் ஒரு இருபத்தி எட்டாயிரம்ங்கய்யா எண்பத்தி ஏழாயிரம் ப்ளஸ் இருபத்தி எட்டாயிரம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா பாக்கி வருதுங்கய்யா அப்புறம் வீட்டு வரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்தோம் ஐயா இப்போ மூவாயிரம் ரூபாய் ஏற்றிருக்கீங்க அந்த வகையில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்று பதினஞ்சு ஒன்று முப்பது வருதுங்கய்யா அப்புறம் அந்த தண்ணி வரியில் ஒரு பதினஞ்சு போட்டுக்குங்க ஐயா ஒரு ஒன்று நாற்பத்தையாயிரம் வருதுங்க ஐயா அப்புறம் உங்களுடைய நீங்கள் போட்டிருக்க எல்லா திட்டங்களுக்கும் வரி ஏற்றுனது விலை உயர்வு நடந்தது எல்லாத்துக்கும் நீங்கள் நாயாக பொறுப்பேற்றுக்கணும் அதனால் நீங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா அந்த பழைய பாக்கி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போங்க ஐயா நீங்கள் சொல்கிறபடி நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்ல வர்றீங்க நாங்கள் பாருங்க எவ்வளோ யோகியம் அடுத்த மூணு மாசமும் தேர்தல் வரதுக்கு முன்னாடியே நாங்கள் ரூபாய் கொடுத்துட்றோம் ரெண்டாயிரம் ரூபா போனஸ் கொடுத்துறோம்னு சொல்லிடுறீங்க உண்மையிலேயே நீங்க யோகியமான தலைவருங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது நாங்கள் கேக்குறது அதே யோகியத்தோட பழைய காசு இருபத்தி எட்டாயிரத்தையும் இந்த கரண்ட் பில் காசு எண்பத்தி ஐயாயிரத்தையும் இந்த வீட்டு வரி காசு ஒரு இருபத்தி ஐயாயிரத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் சந்தோஷமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்வோங்க ஐயா தமிழ்நாடு மக்களே தயவு செய்து இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்த விஷயத்த அரசாங்கத்துடைய காசு எடுத்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க இதை எந்த வழியில வசூல் பண்ண போறாங்கன்னு தெரியல ஆனா பரவாயில்ல இந்த ஐயாயிரம் ரூபாவும் பொங்கலுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க உண்மையை புரிந்து கொள்ளுங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆட்சியில் நடத்துவதிலிருந்து வெளியேறி இப்ப ஏதோ ஒரு எம்எல்எம் நிறுவனம் மாதிரி மாறிட்டாங்க மக்களுக்கு இலவசத்துக்களையும் அட்வான்ஸ் காசையும் கொடுத்து ஓட்டுக்களை வாங்கி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தக்கூடிய நிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் வந்திருக்கிறது ஒரு டிஎன்பேசி தேர்தலை ஒரு அரசுக்கு தேவையான தேர்தலை கூட ஒரு தேர்வை கூட நடத்துவதற்கு துப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் அரசு வேலைக்கு நீ அரசு வேலை கொடுக்க வேண்டாம் அந்த எக்ஸாம் எழுதுனமுல அதை கூட நடத்தலை இன்னைக்கு பள்ளிக்கூடம் படிக்கிற அத்தனை பிள்ளைங்க கையிலையும் பாதி கஞ்சாவை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க இந்த அயோக்கிய பயலுக்கு காலையில் பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் பதினோரு மணி வரைக்கும் சாராய கடையை திறக்க வச்சு ஒவ்வொரு புது புதுக்கொடிக்காரனை உருவாக்கியிருக்காங்க எங்கேயும் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை எங்கேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்கள் பிள்ளையருடைய வாழ்க்கையை பள்ளியிட நீங்கள் தயாரானீங்கன்னா தவறு செய்கிறது சரியா தப்பான உங்களுக்கு தெரியும் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள் மீண்டும் எடப்பாடி ஐயாவுடைய ஆட்சி வர வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வர வேண்டும் நன்றி வணக்கம்